ஹலோ கைஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஃபஸ்ட் டைம் வந்து பிரியாணி செஞ்சு பழகலான்ட்டு எங்கள் அம்மா சொல்ல சொல்ல நான் பிரியாணி செய்ய போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம், குக்கர் வச்சுக்கலாம். இதில் வந்து ஜிஞ்சர் கார்லிக் வந்து பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். அது போக லெமன் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா நாங்கள் பண்ணலாம். ஆல்ரெடி அரிசியெல்லாம் ஊற வச்சு வச்சாச்சு. ஸோ இப்போ இதை வச்சு கிண்டிகிட்டு இருக்க பாருங்க காய்ஸ், தக்காளி போட்டாச்சு. இப்போ இஞ்சி பூண்டு போட்டாச்சு காய்ஸ். தக்காளி வதக்கியும் எங்கள் அம்மா எதை வச்சு கிண்டிகிட்டு இருக்காங்க பாருங்க, கத்தி.
அதை அப்படியே கட் பண்ணிவிட்டு டக்கு டக்குன்னு போட்டு கிண்டது ஈஸியாக இருக்கும்.
திருநெல்வேலிக்காரங்கன்னு நிரூபிக்கிறாங்க போல. பிரியாணி வீட்டில் பிரியாணி செஞ்சுருக்காங்க காய்ஸ். லீவில் வந்து ஏதாச்சும் கற்றுக்கணுன்னு எங்கள் அம்மா சொன்னாங்க. அதான் கிச்சனில் வந்து அவங்களுக்கு ஒரு டிஸ்டர்பன்ஸாக இருக்கலாமேன்னு வந்து கிண்டிக்கிட்டு இருக்கேன். பூண்டு வதங்கிடுச்சு. இப்போ வந்து தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஜூஸியாக இருக்குது. நல்லா வதங்கட்டும் கொஞ்ச நேரம். ஸோ இதை மூடி வச்சு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம், ஜூஸியாக ஆகுறவ. தண்ணி வந்து இப்போ நல்லா கொதிச்சிட்டான்னு பார்க்க போகிறோம். பாருங்கள், நல்லாவே கொதிச்சிட்ருக்கு. லெமன் ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து அரிசியை வந்து போட்டுக்கலாம்.
அந்த லெமன் போடு, இது வேண்டாம். முதல்ல எடுத்து வச்சுக்கணும் கொஞ்சம் கொஞ்சம் மேலே தள்ளி.
என் கைக்கு வர
போதும் போதும்.
ஆட் பண்ணிவிட்டு இப்போ வந்து கொஞ்சம் நல்லா கிண்டி விட்டு நம்ம அரிசி ஆட் பண்ணுறோம். பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்கு.
கீழே கீழே இருந்து கிண்டு.
கறியெலாம் நல்லா வெந்திருக்கு. உப்பு இருக்கான்னு கொஞ்சம் இருக்கும் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க.
சுடாம
கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து அரிசி ஆட் பண்ணிக்கலாம். எல்லாமே ஆட் பண்ணிக்கோங்க.
இப்போ எடு.
இப்போ அரிசிலாம் போட்டு நல்லா கிண்டி விட்டாச்சு. இதுக்கப்புறம் குக்கரை நல்லா மூடி வச்சு 2 விசில் வந்துருச்சுன்னா அவ்வளோதான், பிரியாணி ரெடி. மூடிடலாம். சைட்வையாக அப்படியே மீன் பொரிச்சிட்ருக்கோம் சாப்பிட்றதுக்கு. அது போக அப்படியே ரைத்தாவும் ரெடி பண்ணிடலாம். இப்போ சம்பல் ரெடி பண்ணியாச்சு. மீனும் அப்படியே பொரிச்சிட்ருக்கோம் சைட் பையாக.
திறந்து பார்க்க முடியாது இல்லை.
குக்கர் 2 விசில் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ ஒரு 15 மினிட்ஸ் கழித்து இப்போ நாங்கள் ஓப்பன் பண்ணுறோம். சர்ப்ரைஸ், பிரியாணி ரெடி. பாருங்கள் எப்படி உதிரியாக அழகாக இருக்குதுன்னு. இது வந்து ஃபிஷ் நாங்கள் பொரித்து வச்சுருக்கோம் சைடிஷ்க்கு. ஃபிஷ் வந்து வெந்துருச்சான்னு இப்போ பார்க்குறோம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். விட்டுக்கலாம், அப்போ தான் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் கிளறி விட்டு நம்ம எடுப்போம். பாருங்கள் காய்ஸ், நான் ஃபஸ்ட் டைம் பிரியாணி பண்ணியிருக்கேன். எவ்வளோ அழகாக அப்படியே உதிரியாக வந்திருக்குதுன்னு. எங்கள் அம்மா சப்போர்ட்டோட தான் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பாருங்கள். மட்டன் பிரியாணி ரெடி. டேஸ்ட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். எனக்கு பார்க்கும்போதே எச்சு ஊறுது. வாவ், சாப்பிட ரெடி ஆயாச்சு. இலையில வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். மியூட் பண்ணது டிவி ஆஃப் பண்ண சொல்லுவாங்க. பாருங்க, நான் முத முதல்ல பண்ண பிரியாணி எவ்வளோ உதிரியாக வந்திருக்குங்க. கிண்டி விட்டுட்டு இப்போ வந்து இலையில பரிமாறணும். இப்போ வந்து கொஞ்சம் டேஸ்ட் பார்த்துக்கலாம். அது கூடவே இப்போ வந்து நம்ம ஃபிஷ் வைக்க போகிறோம். ஃபிஷ் ஃப்ரை பண்ண ஃபிஷ் 2 பீஸ். அது போக ரைத்தா வச்சுக்கலாம். டேஸ்ட் பார்க்கலாம்.
நான் ஃபஸ்ட் டைம் செஞ்ச பிரியாணி செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. ஹோட்டல் மாதிரி நல்லா உதிரியாக இருக்குது. ரைஸ்லாம் குழஞ்சி போகாமல் நல்லா உதிரியாக இருக்குது, நல்லா வெந்திருக்கு. மட்டன் டேஸ்ட் பார்க்கலாம். என்ன சவுண்டு வெந்திருக்கு பாருங்கள்.
நில்லு. ம்.
நமக்குனால நல்லா நல்லா வந்திருக்கு. சூப்பர், அருமையாக. இதில் முக்கியமாக என்ன ஸ்பெஷலாக, நம்ம இலையில போட்டு இதை அப்படியே வச்சு சாப்பிடும்போது நமக்கு டேஸ்ட் இன்னும் நல்லா இருக்குது. இலை சாப்பாடு தான் பெஸ்ட்டு. இது டேஸ்ட் பண்ணலாம். இப்போ ஃபிஷ் தான் டேஸ்ட் பண்ணுறோம். ஓகே காய்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய். சூப்பர்.